8th chapter இன் வெண்முகில் நகரம். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியான, ஆச்சரியமான, சந்தோஷமான, ஆச்சரியமான நாள் இன்னைக்கு. காலைல எழுந்த உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு மெசேஜ் பார்த்தேன். பிரயாகை 9192 ஒரு கமெண்ட் பார்த்தேன். வழக்கமாக தொடர்ந்து இந்த வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிற பிரேமுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கமெண்ட்லாம் அமைச்சிருந்தார். I felt like very happy. அது ஒரு காரணம். அப்புறம் இன்றைக்கி இந்த சாப்டர் படிக்க ஆரம்பித்தப்போ ரெண்டாவது பத்தியில் ஒரு இடம் வரும். பீமன் ரொம்ப நல குழஞ்சி போயிருப்பான். என்ன பண்ணுறதுனே தெரியாது. உடனே சிசிரன் வந்து சொல்லுவான். ஏன்னா குந்தி வந்து குழப்பி விட்டு போயிட்டா அவனை, இதெல்லாம் பண்ணணும், இது என் ஆணை, எல்லாத்துக்கும் ஒரு ஆணை அப்படின்னு மட்டும் சொல்லிட்டா மட்டும் போகிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து குழப்பி விட்டு போனோன்னா பீமன் ஒன்றுமே புரியாமல் சுற்றின்னு இருக்கான், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. So whenever like we go into this chaotic state, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் மனசு வந்து ஒரு மாதிரி நிலை கொள்ளாமல் இருக்கும்பொழுது நமக்கான கலைகளை நோக்கி நம்ம போகிறது தான் உச்சிதமான வழின்னு நான் நம்புகிறேன். நான் மாபெரும் மாபெரும் லைக் டிப்ரெஸிங் டைம்ஸ்லாம் அந்த நேரத்தில் கூட என்னை வந்து ஒரு கலை இலக்கியம்லாம் காப்பாற்றினா வேறு என்ன மைத்துக்கு அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இலக்கியத்தை நோக்கி போனேன், சினிமாவை நோக்கி போனேன், நிறையா கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கினேன். It actually help me to get engaged. இல்லைன்னா பைத்தியம் முடிச்சிடும். நான் இந்த ரெண்டாவது பற்றியில் உங்களுக்காக சூதர்களை நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஏன்னா திரௌபதி வரத்துக்கு நேரம் ஆகுமா, வளர்பிறை 4ஆம் நாள், அதனால் ஏதோ ஒரு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அங்கெல்லாம் போயிட்டு திரும்ப வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். நான் வந்து சூதர்களை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். Can you come and listen until that time அப்படிங்கிற மாதிரி சிசிரன் வந்து கேட்குறப்போ நான் நினச்சேன், என்னடா டேய் சிசிரா லூசு பயலாடா நீ, பீமனுக்கு என்ன பிடிக்கும்? சமையல். நான் அவனை சமையல் கிட்ட கூப்பிட்டு போவேன். சூதர்களில் விட்டு நான் பாட்டெலாம் பாட சொல்ல மாட்டேன், கதையெல்லாம் சொல்ல விட மாட்டேன், இல்லை இசையெல்லாம் வந்து பாட விட மாட்டேன். அது திருதராஷ்டிரனுக்கு. பீமனை நான் வந்து சமையல் ரூம் கூப்பிட்டு போய் இந்த மாதிரி ரொம்ப நிற்க ஓட்டிக்க இருக்கேன், என்னோட யார் யாரோ வந்துட்டு போகிறாங்க, ரொம்ப வந்து குழம்பி வேர்ப்ப, உன்னை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், லுக்ஸ் லைக் you are பெருந்தீனிக்காரன், plus at the same time like you are big சமையல்காரன், சமையல் ஒரு ஆர்ட் அல்ல, நீ வந்து சமையலுக்கு வா அப்படின்னு நான் நினச்சி முடித்த அடுத்த பேரால் உண்மையிலே ஜே கொண்டு வந்துட்டார். ஆனால் உணவு உண்பதோடைய கலை, சமையல் செய்கிறதோட கலை இல்லாமல் உண்பதின் கலை வேணுமா அவர் சொல்லிட்டார். It was like so surprising ஆக்சுவலாக. நான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு கேரக்டரையும் ஓரளவுக்காவது அவங்களுடைய மனசு எப்படி போகும், இல்லை ஜே எப்படி கொண்டு போவார் அப்படிங்கிறத நான் புரிஞ்சு வச்சுருக்கேங்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்ல, தொடர்ந்து ஒரு செயலை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யும் பொழுது எங்கேருந்தோ யாரோ முன் தெரியாத பேர் தெரியாத பழக்கமே இல்லாத ஒரு நண்பர் எனக்கு இந்த காணொலி சீரீஸ் வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறதாகட்டும், இல்லை நான் ஜே மாதிரின்னு சொல்ல முடியாது, ஒவ்வொரு கேரக்டரும் இந்த அளவுக்கு டீப்பாக புரிஞ்சு வச்சுருக்கேன், அவங்களுக்காக எம்பத்தைஸ் பண்ணுறேன். பீமா நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை வந்து எல்லாரும் குழப்புறாங்க, உனக்கு என்ன பண்ணுன்னு தெரிய மாட்டேன், நீ போய் சமையல் பண்ணு, உனக்கான தெளிவு இல்லை உனக்கான விடுதலை உனக்கான வெண்ட் அவுட் அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப ஆச்சரியம். தேர்ட் அண்ட் ஃபோர்த் பேரால் Like J இன்டென்ஷனலாக like அக்காரை அந்த வாசனையை கொண்டு பீமன் ஈர்க்கப்பட்டு சமையலறைக்கு போய் ஒரு 100 அப்பம் சாப்பிட்றான்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங்காக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலாக இது மாதிரி சின்ன சின்ன மூமெண்ட்ஸ்லாம். ஸோ இந்த பேரால் இந்த சாப்டரில் ரொம்ப பெருசாக எதுவும் நிகழலை. பட் இந்த சாப்டரில் இன்னொரு சர்ப்ரைசிங்கான எலமெண்ட் என்னென்னா, I actually like this புராண கதை. மதுரையை பற்றி சொல்கிறாங்க, மதுரையை பற்றி சொல்கிறாங்க. ஏன்னா லைக் இந்த சாப்டரில் ஏதோ கொஞ்சம் இழுத்தடிச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. பட் எங்கெல்லாம் புராண கதை வருதோ அங்கெல்லாம் இழுத்தடிக்கிறார் இன்டென்ஷனாக அப்படின்னால ரொம்ப பெரிய ஒரு பயங்கரமான கிரிட்டிசிசம்லாம் வைக்க முடியாது. ஏன்னா இந்த சாப்டரில் வர உண்மையிலே அந்த ஒரு அழகான கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ப்ளஸ் 2-3 இடங்கள்ல ரொம்ப சிம்பாலிக்காக சில விஷயங்களை பார்த்தேன். இது இது அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போது டிஎம்கே ஏடிஎம்கே பற்றி சொல்லணும், அவங்களுடைய வரலாற்றை பற்றி ஒரு ஒரு புனைக்கதை, ஒரு சிம்பாலிக்கான ஒரு ஸ்டோரி சொல்லணும். அந்த தெருக்கூத்துலலாம் போடுவாங்கல்ல, அன்பே சிவமில் ரொம்ப ஈஸியாக போடணும்னா அன்பே சிவமில் போடுற மாதிரியான ஒரு ரொம்ப சிம்பாலிக்கான ஸ்டோரி சொல்கிற மாதிரி எனக்கு 2-3 இடத்துல சொல்லப்படுற அந்த கதை, அந்த இந்திரத்யும்னனை பற்றி சொல்லப்படுற கதை எனக்கு ரொம்ப சிம்பாலிக்காக நிறைய விஷயங்களை சொல்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. ஸோ அது மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான எலமெண்ட்ஸ்னால இந்த சாப்டர் ஃபுல்லாக மூவ் ஆச்சு. Let's see, ஒவ்வொன்றா பாவம். சிசிரன் இளவரசர் விழைந்தால் சூதர்கள் பாடுவார்கள். இளவரசி வருவதற்கு பிந்தியதனால் நான் அவர்களை வரவழைத்தேன் என்றான். பீமன் புருவம் சொல்லி தேவையில்லை என்ற பின் கனிகளை கட்டிய பின் நீர்வழியை நோக்கி நின்றான். அது இந்த இடத்துல தான் எனக்கு வந்து தோணுச்சு, அவனை சமையல் கட்டு கூப்பிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் இங்கே தேவையில்லைன்னு சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சு போச்சு, சூதர்கள் வந்திருக்காங்க பாட போகிறாங்க அப்படிங்கிறது ஜேயோட ஃபேவரட் ஏரியா. யாராவது வந்து சூதர்கள் வந்து பாட்டு பாடி ஏதாவது ஒரு புராண கதையை சொல்கிறதுக்கு ஏன்னா ஹில் பி மோர் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சு போச்சு இந்த வெண்முரசு சீரியஸ் படிக்க படிக்க. But at the same time தேவையில்லைன்னு ஃபஸ்ட்டு பீமன் சொல்கிறதாகட்டும், திரும்ப அவன் திரும்ப வந்து வாங்க வர சொல்லுங்க வர சொல்லுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ ரொம்ப ஈஸியாக சில விஷயங்கள் எனக்கு கிரகிக்கிற மாதிரியே இருந்தது, ரொம்ப ஈஸியாக யூகிக்கிற மாதிரி இருந்தது ஆக்சுவலாக. முழு விருந்தொன்றை அரசர் முன் படைத்துவிட்டு அருகே நின்று முறைமை செய்தார். அரசர் முதலில் ஒரு வாழைப்பழத்தை எடுத்து தோலை முழுமையாக உரித்து வீசிவிட்டு பழத்தை வெறும் கையில் பிடித்தபடி உண்ணத் தொடங்கினார். அசரர் சினம் கொண்ட அரசர் முன்னால் இருந்த உணவுத்தாளத்தை இழுத்து திரும்ப பெற்று எடுத்துக்கொண்டார். குரங்கு போல உணவுண்ண தெரியாத உன்னால் என் சமையலை எப்படி உண்ண முடியும் என்று கூவினார். வேண்டுமென்றால் என்னை தலை கொய்ய ஆணையிடு, உனக்கென இனி சமைக்க மாட்டேன் என்றார். ஒரு சின்ன ஒரு வேர்ட் பிளேன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன ஒரு வேர்ட் கன்ஃபியூஷன் நினைக்கிறேன். அரசர் அசரர். பீமன் போகிறான்ல சமையல் கட்டுக்கு போயிட்டு எதையோ மோப்பம் பிடிச்சிட்டு போகிறான். போயிட்டு அங்கே இருக்கிறவங்க பண்ணி வச்சிருக்க அத்தனையும் அது வரைக்கும் சாப்பிட்டான் சூப்பராக. ஸோ அதுதான் அவனுக்கான ஒரு வெண்ட் அவுட், like ரொம்ப குழப்பமான மைண்ட் ஸ்டேட்டில்.
ஸோ அவனுக்கான மென்டர் தேடிட்டு இருக்கும்பொழுது சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறாங்க அவங்களுடைய குருநாதரை பற்றி, அவங்களுடைய குருநாதரான அந்த சமையற்காரரை பற்றி. அவர் பேர் அசரர். அவர் அரசருக்கு சமைச்சு போடுறாரு. இதை நான் எப்படி ஒரு சிம்பாலிக்காக நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, it does this like it's a very direct story about their guru. ஆனால் இதையே நான் ரொம்ப ஒரு சிம்பாலிக்காக ஒரு ஸ்டோரி மாதிரி தான் நான் பார்த்தேன். எப்படின்னா, இங்கே அசரர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சமையற்காரர், ஒரு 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 சமையற் கலையில் நிபுணன் அப்படின்னு சொல்லலாம். சமையற்கலை மட்டும் எப்படி உண்ணணும்னு சொல்லித்தர ஒரு ஆள். இதை அப்படியே தூக்கி போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு திரைப்பட கலைஞராகவோ ஒரு ஒரு இலக்கியம் ஒரு இலக்கிய எழுத்தாளரையும் கூட வச்சுக்கலாம். இந்த அசரர் அப்படி தூக்கி போட்டு அவங்க படைக்கிறது உண்மையிலே இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப ஈஸியான ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, இப்போ மிஷ்கின் மாதிரி ஒரு டேரக்டர் ஆகட்டும், இல்லை ராம் மாதிரி ஒரு டேரக்டர், அவங்களுடைய படங்களில் வரக்கூடிய நிறைய லைக் காட்சி உருவகங்கள், அதுக்கப்புறம் சில படிமங்கள் எல்லாமே அவங்க எதிர்பார்த்து வைக்கிற ஒன்று. ஆனால் இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் ஆகட்டும், முக்கால்வாசி பேர் அதை வேறு விதமாக உணர்றது ஒன்று. அவங்க இப்போது அந்த கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு கோவம் வரும்ல, இது நான் படைத்த படைப்பு, நான் படைத்த படைப்பை ஒழுங்காக சூத்த மூட்டு கரெக்டாக நான் நினச்ச வகையில் இல்லை அதுக்குண்டான மரியாதையை செலுத்தி அது எப்படி நுகரப்படணுமோ, அது எப்படி ரசிக்கப்படணுமோ அப்படி ரசி, அப்படி அதை உட்கொள், இல்லை அப்படி அதை நுகர்ந்து கொள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் மாதிரி இருந்தது இந்த சின்ன அசரர் பற்றின கதை. I like it very much. நான் இப்படி தான் திங்க் பண்ணேன் ஆக்சுவலாக, எனக்கு வேறு எப்படியும் திங்க் பண்ண தெரில. ஆனால் இங்கே சொல்கிறது ஒரு டேரக்டான ஒரு சமையற்காரர் வந்து ஒரு அரசருக்கு எப்படி உண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாரு, ரைட்? ஏன்னா அது அவ்வளோ, அது அவருடைய மிகப்பெரிய ஃபீல்டு. அந்த ஃபீல்டில் ஒருத்தன் வந்து அவமதிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தை படுத்து சாப்பிட்டான்னா தலையில் அடித்து வாடனாயா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிக் கொடுக்கணும் எல்லாத்தையும். ப்ளஸ் அந்த அரசருடைய கடைசி வரைக்கும் அந்த அசரர் போகிறாரு அப்படிங்கிற சின்ன சின்ன இது ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்டோரி தான். பட் எனக்கு இது ரொம்ப ஒரு பெரிய மெசேஜ் மாதிரியும் ஒரு மிகப்பெரிய மெட்டஃபர் மாதிரியும் தான், ஒரு மிகப்பெரிய ஒரு உருவக கதை மாதிரி தான் எனக்கு இந்த விஷயம் எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. எஸ்பெஷலி ஆர்ட்டை ஒருத்தன் அப்படி வைக்கிறான், ஆனால் அதை அப்படியே புரிஞ்சிக்காமல் கேவலமாக திரித்து ஒன்றுமே புரிஞ்சிக்காமல் ஹாஃப் பேக்டாக புரிஞ்சிக்காமல் நாம் நினச்சி ஒரு விஷயத்தை வைக்கும் பொழுது அதில் உள்ள நுவான்சஸ், அப்சர்வேஷன்ஸ் எதையுமே புரிஞ்சிக்காமல் எங்கேயோ போய் கொண்டு போய் எங்கேயோ லைக் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக ரொம்ப மீடியாக்கராக அந்த ஆர்ட்டை அணுகிற ஆடியன்ஸை நினச்சி ஒரு கலைஞன் கொள்கிற ஒரு கோபமாக தான் எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. மேபி வெண்முரசே கூட நான் எப்படி புரிஞ்சிட்ருக்கேன்னு தெரியாது இல்லையா? நானும் அந்த அரசர் மாதிரியும் என்னை வந்து ஜே வந்து பார்த்தாலும் அசரர் மாதிரி பொங்கி எழுந்துருவார்னு நினைக்கிறேன். மயிர் மாதிரி என்ன பண்ணின்னு இருக்க, சுத்த மூட்டு ஒரு வீடியோ நீ பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாருங்கிற எனக்கு பயம் வந்தது ஆக்சுவலாக.
ஆனால் அவன் உடல் மெலிய மெலிய உள்ளுறைந்த எண்ணம் வலுத்தபடியே சென்றது. பேருருவம் கொண்ட யானை என்றாகி அவன் மரங்களை வேருடன் பிடுங்கி உண்டான். காடதிர சின்னம் விழித்து துதிக்கை சுழற்றி நடந்தான். எதிர்ப்பட்ட பெரும் பாறைகளை தூக்கி மலைச்சரிவில் வீசினான். மதம் வழியும் மத்தகம் கொண்ட பிடி யானைகளை மறித்து மலை அடுக்குகள் எதிரொலிக்க கூவியபடி புணர்ந்தான். துயிலற்றவனாக மலைச்சரிவுகளில் அலைந்தான். இந்த மதுரை ஆண்ட இந்திரத்யும்னன் பாண்டியனை பற்றி சொல்கிற கதை. ஏன் இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்வலாக I'm not a big fan of like all this like ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேண்டசியான ஒரு பயங்கர மேஜிக்கலான ரொம்ப புராண கதைகள், மித், ஃபோக் ஸ்டோரிஸ் மாதிரிலாம் எனக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். பட் இது ரொம்ப பழைய காலத்தில் நடக்கிற ஒரு இந்திரத்யும்னோட கதைன்னு சொல்லிட்டு சொல்கிறப்போ, அவன் வந்து பசங்கள்ட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு அவன் காடேகி அங்கே இருக்கிற கனி இது அதெல்லாம் அங்கே கிடைக்கிறத மட்டுமே சாப்பிட்டு வாழ்ந்து ரொம்ப மெலிந்து கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்கிறாருன்னா ஒரு இடத்துல ஜே நீர்னு சொல்கிற, அதாவது அவ்வளோ இதாகிட்டான், மெலிஞ்சிட்டான், வீக் ஆகிட்டான், வித்தவுட் ஃபுட், கை விரலை கூட அசைக்க முடியல, பக்கத்தில் வந்து இப்போ இருக்கிற ஒரு சருகை தள்ளி விட கூட அவனுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, நீர்னு வாய் வழியாக உதடு பிரித்து சொல்கிறதுக்கு கூட ஸ்ட்ரென்த் இல்லை அப்படிங்கிற அந்த லெவலுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு சமாதி நிலைக்கு போயிட்டான் அப்படின்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே டோட்டலி ஆப்போசிட்டாக அவனுக்குள்ள உடல் எந்த அளவுக்கு ஒரு இன்ஆக்டிவ் ஸ்டேட்டுக்கு போயிருக்கோ, ஒரு இனர்ட் ஸ்டேட்டுக்கு போயிருக்கோ, அதுக்கு டோட்டல் ஆப்போசிட்டாக உள் மனம் இப்படி விரிஞ்சு பல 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 விஷயங்களை ஒரு ஆக்ரோஷமாக என்னென்னவோ பண்ணிகிட்ருக்கு. அது ஏன் அப்படின்னு நான் ரொம்ப முதல்ல வேறு மாதிரி யோசித்து பார்த்துட்டேன். அகெயின் ஒரு சிம்பாலிக்காக நான் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டேன் அதை, ரைட். ஆனால் பின்னாடி படிக்க படிக்க தான் வாவ் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. உளம் வருவதற்குள் உடலற்கு எண்ணிய மூடா நீ விழைவதெல்லாம் அடைந்து எல்லை கண்டு அமைக என்று தீச்சொல்லிட்டு திரும்பி சென்றார் அப்படிங்கிற மாதிரி அகத்தியர் வந்து சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வருது. ஆனால் அதான் ஸோ அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த ஒரு கரு மட்டும். அது Indradyumnan he has never faced a நிகர் போட்டியாளன் in his life. Very very similar to ஒரு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோம்னா இது வெண்முரசு முழுக்க நிறைஞ்சிருக்கிற ஒரு கான்செப்ட். மிகப்பெரிய வல்லமைகள் இல்லை பலசாலிகளுக்கு மட்டுமே, பலசாலி மட்டுமே சொல்லலாம், பலசாலிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறை என்னன்னா, இப்போ திருதராஷ்டிரன் பார்த்தோம்னா என்னோட தோள் சேர்ந்து தோள் சேர்ந்து லைக் ஒரு மல்லுக்கட்ட ஒரு ஆள் வந்துட்டான்னு சொல்லிட்டு பீமனை பார்த்து சொல்லுவான், துரியோதனை பார்த்து சொல்லுவான். அதே மாதிரி துரியோதனனுக்கு அந்த ஒரு ஏக்கம் இருக்கும், ஏன்னா எனக்கு ஈக்குவலான ஒரு ஆள் பீமன் மட்டும்தான், அவனை தான் என்னால் வந்து இது பண்ண முடியும், நிகரான ஒருவனாக இது பண்ண முடியும். பீமனுக்கும் அப்படி தான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்கவுங்க ஃபீல்டில் இல்லை அவங்கவுங்களுடைய பயங்கரமான அவங்க பயங்கரமாக வெளிப்படக்கூடிய ஒரு துறை இருக்குல்ல, அந்த துறையில் அவங்களுக்கு நிகரான அவங்களோட சம அளவில் போட்டி போடக்கூடிய ஒரு காம்படிட்டரை பார்த்து அது மூலமாக முழு பொட்டன்ஷியலும் வெளில கொண்டு வர முடியலன்னா அவங்களோட லைஃப் எவ்வளோ டிஸாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு கருவாக தான் நான் அதை பார்க்குறேன் ஆக்சுவலாக. ஸோ எனக்கு அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுலேருந்து மெசேஜ்னு சொல்ல முடியாது, இதுலேருந்து நான் எடுத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். சும்மா ஒரு சின்ன ஒரு சினிமா கனெக்ஷன் சொல்லணும் அப்படின்னா, I don't know which film, ரொம்ப ரொம்ப லாங் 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 பேக் ஏதோ ஒரு யூடியூப்பில் தான் எங்கேயோ பார்க்கும்பொழுது, I think once Kamal told for அவருடைய படத்துடைய வெற்றி விழாவோ இல்லை வேறு ஏதோ ரஜினியோட படத்துடைய வெற்றி விழாவோ, அப்போ கமல் சொல்கிறப்போ, I'm very lucky to have Rajini as a competitor, because without Rajini I wouldn't have like done this அப்படிங்கிற மாதிரி. நான் திரும்ப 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 மென்மேலும் என்ன நானே மெருகேற்றிக்கிட்டதுக்கு, மென்மேலும் என்ன நானே மேம்படுத்தி வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் I had Rajini as a competitor. அந்த ஒரு போட்டி இல்லாமல், அந்த ஒரு ஆரோக்கியமான போட்டி இல்லாமல், எனக்கு நிகரான ஒரு ஆள், ஆனால் வேறு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து எனக்கு நிகரான ஒரு ஆள் என் சமகாலத்தில் இருந்ததுனால I was able to improve myself அப்படிங்கிற மாதிரி Kamal in some function told. I don't know the details and all, but எனக்கு இது நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தருக்குமே இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஒரு டிஸாட்டிஸ்ஃபைங்கான மூமெண்ட். ஏன்னா இங்கே வந்து சொல்ல போகிறது இந்திரத்யும்னனுக்கு எல்லாமே வாழ்க்கை முழுக்க ரொம்ப நீட்டாக அமைஞ்சிருச்சு. அறம் கற்றவன், எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை. ஏன்னா சூதர்கள் வந்து நிறைய இடங்களில் சொல்கிறது ரொம்ப பீமன் கூட சிரிப்பான். பல நாட்டில் ரொம்ப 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 சாதாரண அமைதியான எந்த ஒரு மாற்றமும் இல்லாத ஒன்றை போல் அனைத்து தினங்களும் லைக் தொடங்கி முடிகிற ஒரு வாழ்க்கையை தான் திரும்ப திரும்ப அங்கே இருக்கிற மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மன்னனுக்கும் மிகப்பெரிய வேலையெல்லாம் இருக்காது, போர் எடுத்து செல்ல வேண்டிய ஒரு விஷயமும் இருக்காது. ரொம்ப அமைதியாக வரும்பொழுது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வருதுன்னு நினைக்கிறேன். அதுவும் முழு பொட்டன்ஷியல், அதுவும் அவ்வளோ பொட்டன்ஷியல் உள்ள ஒரு ஆளுக்கு, ரைட்? அவ்வளோ அமைதியாக போனால் இது இல்லை. ஆனால் இங்கே இருந்து இந்திரத்யும்னன் வந்து ரொம்ப இன்டென்ஷனாக he's giving his land to like his sons. ரொம்ப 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 பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அதுக்கப்புறம் மோட்சம் அடையணும், இல்லை இந்த மாதிரி காடைகள் முடிவு பண்ணுறப்ப தான் அகத்தியர் வந்து அடப்பாவி உனக்குள்ளே இவ்வளோ இருக்குது, அகத்துக்குள்ளே உனக்குள்ளே இவ்வளோ ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றல் எதுவுமே லைக் வெண்ட் அவுட் ஆகாது until you fight with someone who is like very very equal to you அப்படின்னு சொல்கிறது ஒரு பயங்கர ஃபிலாசபிக்கலான ஒரு மெசேஜாகவும் எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. துதிக்கை தூக்கி தொழுது இந்திரத்யும்னன் கேட்டான், நான் விழைவதென்ன எந்தையே, நான் ஆகப் போவதென்ன? முனிவர் சிரித்து, உன் அரச வாழ்க்கையில் நீ எதிரியையே அறியவில்லை மைந்தா, நிகரான எதிரியை அறியாதவன் தன்னையும் அறியாதவனே என்றார்.
இவ்வளோத்தையும் சொன்னேன். முக்கியமான பாயிண்ட், இன்னொரு முக்கியமான பாயிண்ட் விட்டேன். நிகரான எதிரியை அறியாதவன் தன்னையும் அறியாதவனே. Why do we have to like இப்போ நான் கமல்ஹாசன் பற்றி ஒரு சின்ன ஒரு சினிமா கனெக்ஷனை கொண்டு வந்தேன். That is like because of Rajini as a competitor he was able to improve himself. But உண்மையிலே அந்த ஒரு உத்வேகம், ஒரு மோட்டிவேஷன், அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸில் ஏதோ ஒரு நிகரான ஒரு ஆள் கூட சமர் செய்யும் பொழுது மட்டும்தான் நமக்குள்ளே நாம் போயிட்டு நமக்குள்ளே இருக்கிற பொட்டன்ஷியலை நாம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அன்லிஷ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் நிகராத எதிரியை அறியாதவன் தன்னையும் அறியாதவனே அப்படின்னு சொல்கிறப்போ, தன்னையும் அறியாதவனே அப்படிங்கிறப்போ தனக்குள்ளே இருக்கிற பொட்டன்ஷியல், தனக்குள்ளே இருக்கிற will power, தனக்குள்ளே இருக்கிற அத்தனை ஆற்றலையும் அறிய முடியாது. அது உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே தூங்கி அப்படியே அவன் மடிகிறப்ப அப்படியே மடிஞ்சு போய்டும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு நினைக்கிறேன் ஹோல் மானுடத்துக்குமே, ரைட்? அது எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, அது எவ்வளோ டெவாஸ்டேட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கன்ஸ்ட்ரக்டிவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். காந்தி, ஹிட்லர் ரெண்டுத்தையுமே வச்சுப்போமே, ரைட்? அது எந்த அளவுக்கு நாம கன்ஸ்ட்ரக்டிவாக கொண்டு போகிறோம், டிஸ்ட்ரக்டிவாக கொண்டு போகிறோங்கிறது அது வேறு விஷயம். பட் அந்த நிகரான எதிரிகளை கண்டடையாமல், இப்போ காந்திக்கு பிரிட்டிஷ் ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஹிட்லருக்கு வந்து யூதர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு நிகரான எதிரி, மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸ் கூட நம்ம போட்டியிட்டு போட்டியிட்டு நமக்குள்ளே நாம் வந்து நம்மளை கண்டடைச்சிக்கணும் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய மெசேஜை நான் பார்க்குறேன். இருவர் விசையும் மாறி மாறி எழுந்து பின் ஒற்றை புள்ளியில் முழுச்சமன் கொண்டன. அசைவின்மை ஒரு கணமாக ஒரு நாளாக 1000 ஆண்டுகளாக நீடித்தது. ஓ my God! இது ஏன் நான் நோட் பண்ணி வச்சேன்னா, ஸோ அதுக்கப்புறம் இது இந்திரத்யும்னன் ஒரு மிகப்பெரிய ஒரு மதம் பிடித்த ஒரு வேழமாக ஒரு யானையாக போகிறான். ஒரு அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே ஒரு குட்டி இன்னொரு கதை வருது. இன்னும் இந்திரன் ஒரு முதலையாக மாறுறது, ரைட்? இந்த மாதிரி இன்னும் தேவலராக இந்த வேறு ஏதோ ஒரு முனிவர் பேர் வருது. Oh, it has like lot of other things, right? So அப்போ அந்த யானைக்கும் முதலைக்கும் நடக்கக்கூடிய அந்த ஃபைட்டை பற்றி சொல்லும்பொழுது ஒரு சமப்போர் நடக்குது. அங்கே இருவர் விசையும் மாறி மாறி எழுந்து விழுந்து பின் ஒற்றை புள்ளியில் முழுச்சம கொண்டன. ஆம் ரெஸ்லிங்கில் அப்படியே வச்சுருப்பாங்கல்ல, எனக்கு அந்த இமேஜ் தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. ஆம் ரெஸ்லிங்கில் கொஞ்சம் இப்படி போவான், இல்லை இப்படி போவான், அப்படியே சரி சமனாக ரெண்டு பேரும் அப்படியே வச்சுக்கிட்டு முழு பவரும் கொடுக்குறாங்க. It's not like just like என்ன ஃபேக்கிங் it out. முழு பவரும் கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ சரி சமனாக இருக்கும் பொழுது யோசிச்சு பார்க்கும்பொழுது எனக்கு இந்த லைன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு கணமாக ஒரு நாளாக 1000 ஆண்டுகளாக நீடித்தது அப்படின்னு சொல்கிறப்போ, ஓ my God, இந்த ஒரு சரி சமன் பவரில் முழு பொட்டன்ஷியலையும் full and full vent out பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு கணம் ஒரு நாள் ஆகுது, ஒரு நாள் 1000 ஆண்டுகள் ஆகுது அப்படிங்கிற அந்த ஜம்ப் ஒரு எக்ஸ்போனன்ஷியலாக போகுது இல்லை, ஓ my God அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை விட வேறு என்ன ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான வாழ்க்கை இருக்க முடியும், ரைட்? அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்கான ஒரு வாழ்க்கை. அதாவது இந்திரத்யும்னன் எந்த ஒரு போட்டியாளனும் எதிரியையும் வல்லமை கொண்ட ஒரு எதிரியையும் பார்த்ததே இல்லை மாமதுரையை ஆண்டப்போ அந்த பாண்டியன், ரைட்? அப்படி பார்க்காதனாலேயே ஒரு டிஸாட்டிஸ்ஃபைங்காக அவனுடைய வாழ்க்கையை முடிச்சுக்க பார்த்தப்போ தான் அவனுக்கு உள்ளுக்குள்ளே வேறு ஏதோ அவனோட சப்கான்ஷியஸ் மைண்ட் அவனுக்குள்ளே, டேய் நீ எதையுமே பார்க்கலடா, உனக்குள்ளே இருக்குது அவ்வளோ ஆற்றல்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அதை அகத்தியர் வந்து புரிஞ்சு ஒரு சாபம் மாதிரி ஒன்று விட்றப்போ கடைசியில் ஒரு கணம் ஒரு நாளாகி 1000 ஆண்டுகளாக எக்ஸ்பொனென்ஷியல் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது, சரி சமன் உடைய ஒரு போட்டியாளனுடைய ஒரு சரிசமமாக மோதும் போது அந்த தருணம் ஒரு 1000 ஆண்டுகளாக நீடிக்கும் பொழுது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ சும்மா ஒரு கற்பனைக்கு சொல்கிறேனே, அவ்வளோ ஒரு எட்டர்னிட்டி மாதிரி ஒரு ஒரு எட்டர்னலாக உன்னுடைய பொட்டன்ஷியல் ஃபுல் அண்ட் ஃபுல் வெளில வந்துக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு நிமிஷம். ஏன்னா ஒரு கணம் கூட அந்த 1000 ஆண்டுலன்னு சும்மா ஒரு கணக்கு வச்சுப்போம், அவ்வளோ பெரிய ஒரு காலத்தில் ஒரு கணம் கூட அந்த பொட்டன்ஷியல்லேருந்து கொஞ்சம் கூட கீழே இறங்க முடியாது. வாழ்க்கை முழுக்க இந்திரத்யும்னன் டிஸாட்டிஸ்ஃபைங்காக கொஞ்சம் கூட அவனோட பொட்டன்ஷியலை, அவனுக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றலை, அவனுக்குள்ளே இருக்கிற அந்த அவ்வளோ பெரிய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியாமல் இறக்க போகிற டயத்தில் டோட்டலி இப்போது பல்லாயிரம் ஆண்டுகளாக அவனுடைய ஃபுல் பொட்டன்ஷியலும் ஒவ்வொரு கணமும் வெளிப்படுது அப்படிங்கிறது ஒரு ஜம்ப், எங்கேருந்து எங்கேருந்து ஜம்ப், ஒரு போலார் ஆப்போசிட் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ மாதிரி தான், ரைட்? ஸோ அந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ that's why இவ்வளோ தெரில எனக்கு, இதை வந்து ரொம்ப டீட்டெயில்டாக நான் அனலைஸ் பண்ணுறேன்னா இல்லை ஓவர் திங்க் பண்ணுறேன்னான்னு தெரில. But I feel that this particular chapter, இந்த பர்டிகுலர் சாப்டரில் இந்த ஒரு பர்டிகுலர் ஒரு சின்ன புராண கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் யா, இப்போ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். கடைசியில் பீமனை ஒரு மாதிரி ரொம்ப மக்காக்கிட்டு வராங்க. எனக்கு அது அந்த அளவுக்கு அது கரெக்டாக அப்படின்னு எனக்கு தெரில ஆக்சுவலாக. ஏன்னா பீமனுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு நார்சிஸ்டிக் நிஹிலிஸ்டிக், ரொம்ப நிஹிலிஸ்டிக்கான இதெல்லாம் ஒரு இதுவாக, இதெல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம், இதெல்லாம் ஆரம்லாம் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு, எல்லா பயலோடும் மானோட பயலுவோ தான், எல்லாரும் வந்து கடைசியில் வந்து உடல் ரீதியாக இது இந்த ரீதியாக எல்லாத்துக்கும் உள்ளேயும் ஆசை இருக்கும், அது இருக்கும், மயிர் இருக்கும். ஸோ ரொம்ப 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 ஒரு ஒரு சினிக்கலான நிஹிலிஸ்டிக்கான பாயிண்ட் ஆஃப் வியூ உள்ள பீமனுக்குள்ளேயும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய, ஏன்னா ஒரு நிஹிலிஸ்டிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபிலாசபி தான் என்னை பொறுத்த வரைக்கும். So life is meaningless, like all the humans are just like after all they're fucking human beings அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சினிக்கல் நிஹிலிஸ்டிக் பார்வையோடு வர பீமனை நிறைய சாப்டர்ஸில் ரொம்ப எதுவுமே தெரியாதவன், அவ்வளோ யோசிக்க தெரியாதவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் லைட்டாக வந்துட்டு இருக்கோன்னு எனக்கு தோணுது. I don't know how it is aligning with his previous character development தெரில. Let's see, யா, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏன் அதை சொல்கிறேன், அது சொல்ல மாட்டேனே. ஏன் சொல்கிறேன்னா கடைசியில் சாப்டரோட முடிவில் சின்ன வயசில் தர்மன் வந்து இல்லை, அவன் ஆக்சுவலாக இந்த இசையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சூதர்கள்லாம் பாடி முடிச்சதுக்கப்புறம் பரிசெல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. அங்கே பக்கத்தில் வந்து நின்று அந்த மாளிகையில் வந்து நின்று அந்த நட்சத்திரங்கள்லாம் பார்க்கும்போது, நட்சத்திரங்களை பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் அவன் ஞாபகம் வருது. தர்மன் ஒவ்வொரு ஸ்டாருக்கும் ஒரு கதை வச்சுருப்பான். ஆனால் தர்மனுக்கு, பீமனுக்கு அது வெறும் நட்சத்திரங்கள், பொருளளிக்காத நட்சத்திரங்கள். அது கரெக்டு தான், பொருளளிக்காத ஏதோ ஒரு விஷயம், அவ்வளோதான். ஆனால் அது ஏன் ஏன் ஏன்னு பீமன் கேட்குறான்ல, அதோட எக்ஸ்ப்ளோரேஷன் மாதிரி கரெக்டாக இருந்திருக்கும்னு தோணுது. But I think I'm blabbering right now. Okay, I stop here.